ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஆட்டினுடைய நுரையீரல் எப்படி வந்து கிரேவியாக ரெடி பண்ணுறது, அதை வந்து எப்படி வறுக்கிறது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நுரையீரலையை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து பாஞ்ச் மாதிரி சாஃப்டாக வந்து மெது மெதுன்னு தான் இருக்கும். பட் உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வந்துட்டு இது சாப்பிடும் பொழுது ரொம்ப வேகமாக வந்து க்யூர் ஆகும். ஸோ அது வேகிறதுக்காக வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு 4 பட்டை, 5-6 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து சேர்த்து வேக வைக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அந்த நல்லா டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் அதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே வந்துட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், எண்ணெயிலே வதங்கும் பொழுது அதனுடைய கலர் வந்துட்டு லைட்டாக வந்து பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகுது. பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது. அது எண்ணெயில் வதக்க வதக்க அதனுடைய கலர் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஸோ அடுத்ததாக வந்துட்டு இதை வந்து நல்லா வெந்து வரதுக்காக வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டுமே வந்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு வந்து மூடி வச்சுடுங்க. ரொம்பவே வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு இது வந்து வெந்து வந்துடும். ரொம்பலாம் வந்து டைம் எடுத்துக்காது. பாருங்கள், ரொம்ப வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எவ்வளோ வந்துட்டு பெருசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு பீசஸ்லாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சுருங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஸோ இப்போ வந்துட்டு அதே பாத்திரத்தில் கறியை வந்து வேறு இதில் வந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் வந்துட்டு கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். அது கூட வந்துட்டு சோம்பு வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு கசகசாவும் சேர்த்து இது வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு கொஞ்சம் கறிவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வந்து இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்துட்டு எண்ணெயில் வதங்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இது கூட வந்துட்டு ஒரு 5 சிவப்பு மிளகாய், அதாவது காய்ந்த மிளகாய் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். உடைக்காமல் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. உடச்சி சேர்த்திங்க அப்படின்னா அதனுடைய காரம் வந்து உள்ளே இறங்கும். ஸோ நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் வந்துட்டு சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துட்டு வதங்கி வந்திருக்கு. ஸோ இது கூட வந்துட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அடுப்பில் சிம்மில் போட்டு கேர்ஃபுல்லாக வந்து வதக்குங்க. அடிப்பிடிக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. நல்லா வந்துட்டு அதனுடைய ஸ்மெல் எல்லாமே வந்து போகிற அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ பொறுமையாக வந்துட்டு அதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ வதக்கும் பொழுது டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 3 தக்காளியை வந்துட்டு நம்ம பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். பழுததாக வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஸோ தக்காளி வந்துட்டு நல்லா வந்து மசிஞ்சு வரணும். ஸோ முழுசு முழுசாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஃப்ளேவருக்காக வந்துட்டு கரம் மசாலா வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரம் மசாலா நெக்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மல்லித்தூள் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து கறி அளவாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நிறைய மசாலா எல்லாமே வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, அளவாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்துட்டு காரத்துக்காக வந்து தேவையான அளவு மிளகாய் தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து எண்ணெயில் எல்லாமே வந்து வதங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஃப்ளேவர் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஜீரகத்தூளும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஜீரகத்தூள் இருந்தால் வந்து சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வந்து விட்டுருங்க. இன்னொரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து மிளகுத்தூளும் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கிளறிக்கலாம். ஸோ எண்ணெயிலே வந்துட்டு எல்லா பொருட்களுமே வதங்கும் பொழுது அதனுடைய ஃப்ளேவர் வந்து டேஸ்ட் வந்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே வந்து வதக்கிட்டு ஃபைனலாக வந்து நம்ம ஆல்ரெடி வந்துட்டு நுரையீரல் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு உள்ளே வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் தண்ணி, இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறதே கிடையாது. அப்படியே வந்துட்டு சாதத்தில் போட்டு பெசரி சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும் பாருங்கள். ஸோ சாப்பிட்றவங்களுக்கு அதனுடைய அருமை தெரியும். சமைச்ச உடனே வந்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து சாப்பிடாதீங்க, அப்படியே வந்து சவ்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு 3 மணி நேரம் கழித்து வந்து சாப்பிட்டு பாருங்கள். அது வந்து சாப்பிட்றதுக்கு உங்கள் வீட்டில் வந்துட்டு பத்தவே பத்தாது, ஒரு ஆளே வந்து ஈஸியாக சாப்பிட்ருவீங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஸோ டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கு, ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். பட் ரொம்ப வந்து ஹெல்த்தி வந்துட்டு ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து நம்ம வதக்கியிருக்கோம். வதக்கி வந்து நீங்கள் மூடி போட்டு வந்து மூடி வச்சுருங்க. ஆல்ரெடி உப்பு போட்டு தான் வந்து நம்ம வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் உப்பு வந்து பத்தலை அப்படின்னா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் வந்து தூவி நம்ம வந்து அதையும் வந்து கிளறி விட்டாச்சு. வந்துட்டு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருந்துச்சு நுரையீரல் கிரேவி. ஸோ சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாதத்தில் மட்டும் கிடையாது, நீங்கள் சப்பாத்தி பூரி கூட வந்து சைடிஷாக யூஸ் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்களும் வந்து ரொம்ப வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.